மூன்றாவதாக மஸ்ஜித் அக்ஸாவுடைய ஹுத்பா, அந்த ஹுத்பா ஷேக் ஹாலித் அபு ஜும்ஆ ஹஃபில் வைத்திருந்தார்கள். முன்னோர்களுடைய வாழ்க்கை அச கால வரலாற்றிலே பின்னோர்களுக்கான படிப்பினை உண்டு, சமகாலத்தில் வாழக்கூடியவர்களுக்கு வாழ்ந்து சென்றவர்களின் வாழ்க்கையில் படிப்பினை உண்டு என்ற தலைப்பிலே ஹம்து சலவாத் தக்வாவுடைய விஷயத்துக்கு பின்னால் பொதுவாக முஸ்லீம்களே, காலம் என்பது படிப்பினைக்குரியது, படிப்பினை பெற வேண்டும். அது அல்லாஹ்வுடைய கல்லாக நடந்து கொண்டிருக்கிற சில ஆட்சிகள் பறிக்கப்படுகின்றன, ச அல்லாஹ்வுடைய ஆரோக்கியங்கள் நீக்கப்படுகின்றன, சோதனைகள் இறங்குகின்றன. அதே போன்று படிப்பினை பெறக்கூடியவர்களுக்கு அது படிப்பினையாக அமையும், புத்துணர்ச்சி பெறக்கூடியவர்களுக்கு ஒரு புத்துமதியாக அமையும். எனவே இந்த நிகழ்வுகள் எல்லாம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்கும் இபாதத்து செய்வதற்கும் அல்லாஹ் வழிபடுவதற்கும் தூண்டுகோலாக அமைய வேண்டும். நல்ல செய்திகளை பெறுவதற்கு, நாம் படிப்பினை பெறுவதற்கு துணையாக அமைய வேண்டும் என்று சொல்லிவிட்டு, மக்கள் இருக்கிறார்கள் சிலர் செய்திகளை பரிமாறுவது வாசிப்பது அப்படியே கடந்து போவார்கள், படிப்பினை பெற மாட்டார்கள். எல்லாவற்றையும் ஷேர் பண்ணிவிட்டு பாட்டில் இருந்து விடுவார்கள், அதை பற்றி சீரியஸாக எடுக்க மாட்டார்கள், வாழ்க்கையை மாற்ற மாட்டார்கள். பொதுவாக அல்லாஹ்வுடைய வேதத்தை சரியான முறையில் சிந்தித்தால், எப்பொழுதும் வாழ்க்கை பக்கங்களை திருப்பி திருப்பி பார்த்தால், புரட்டி பார்த்தால், பாவிகள், அநியாயக்காரர்கள், அராஜகர்கள் அழிந்த வரலாறு ஆழமாக பதிந்து பதியப்பட்டிருக்கிறது. எனவே பொதுவாக அராஜகர்கள் தன்னுடைய கூட்டத்தாருக்கு நேர்வழி காட்டுவதாக கூறி வழிகெடுத்து கொண்டிருப்பார்கள். ஃபிரௌனுடைய வார்த்தை தான், நான் உங்களுக்கு என்னுடைய அபிப்பிராயத்தின்படி உங்களை வழிநடத்துகிறேன், உங்களை காட்டுகிறேன், நான் உங்களுக்கு நேரான வழியைத்தான் காட்டுகிறேன் என்று தீய வழியை அந்த ஃபிரௌன் காட்டினான். காஃபிர் இருபத்தி ஒன்பது வசனம். எனவே பொதுவாக இப்படி ஒருவர் கெட்டவனாக, அராஜகனாக, ஒரு அயோக்கியனாக மாறுகின்ற பொழுது தன்னை நல்லவனாக தானாகவே கற்பனை செய்து மக்களை வழிகெடுத்து கொண்டு அநியாயம் செய்து கொண்டிருப்பான். இரத்தம் ஓட்டுவான், பெண்களை விதவையாக்குவான், குழந்தைகளை அனாதையாக்குவான். அதே போல் எந்த சங்கையும் பேண மாட்டான், அவருடைய உரிமையும் பேண மாட்டான். எல்லா அவனுக்கு அவனிடத்துல இரக்கத்தன்மை இருக்காது, கல்லஞ்சக்காரனாக இருப்பான். இது தாரி வரலாற்று ரீதியாக நிரூபணமான ஒரு உண்மை. எனவே க கடந்த கால கவலையான அச நிலைமைகள்லாம் நமக்கு ஒரு படிப்பினை, அல்லாஹ்வுடைய ஒரு வழிமுறை அது மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். இந்த காலத்திலும் சில ஃபிரௌன்கள் இருக்கிறார்கள், இந்த காலத்திலும் காரூன்கள் இருக்கிறார்கள். ஃபிரௌன் போன்ற ஆட்சி செய்யக்கூடியவர்கள் ஃபிரௌன்கள் தான், காரூனுடைய சாயலை பண பொருளாதாரம் ஈட்டக்கூடியவர்கள் காரூன் போன்றவர்கள் தான். அந்த காலத்திலே முனாஃபிக்களுடைய பாணியிலே நடைபெற நடக்கக்கூடியவர்கள் இந்த காலத்திலும் முனாஃபிக்களுடைய பட்டியலில் சேர்ந்தவர்கள் தான். எங்களை அந்த காலத்திலே சொன்னார்களே, அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் முனாஃபிக்களுடைய தலைவன், அவனுடைய தன்மை உள்ளவர்கள் இந்த காலத்திலும் இருக்கிறார்கள். எனவே அவர்களை ஒட்டியவர்கள் தான். எங்களை விட பலசாலிகள் யார் என்று யாரெல்லாம் பேசுவார்களோ நாங்கள் தான் பெரியார்கள் என்று முன்னைய காலத்திலே வாழ்ந்து அழிந்து நாசமாகிய அந்த ஆத் சமூதுக்கு ஒப்பானவர்கள். எனவே யார் நேர் வழியை விட்டுவிட்டு வழிகேடான குருட்டுத்தன்மையை தந்திருப்பாரோ அது சமூத் கூட்டத்தை போன்றவர்கள். அவர்கள் அவர்கள் சமூத் கூட்டம் போன்றுதான் அழிந்து நாசமாகுவார்கள். எனவே இந்த காலத்திலும் அந்தந்த காலத்தில் இருக்கின்ற அந்த பாவங்கள் இருந்த காலங்கள் இந்த காலத்தில் வேறொரு உருவில் வந்தாலும் அதே சகாக்கள் இந்த காலத்திலும் இருக்கிறார்கள். அவர்கள் ஊர்களிலே குழப்பம் செய்வார்கள், அதிகமாக ஊர்களிலே பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள், குழப்பங்களை செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் மீது அல்லாஹ் உங்களுடைய ரப்பு வேதனையின் சாட்டை இறக்கினான், வேதனையின் சாட்டை இறக்கினான், வேதனை சாட்டினான். சூரா ஃபஜ்ர் பதினொன்று முதல் பதிமூணு வசனங்களை ஓதிவிட்டு, எனவே தோற்றங்கள் வித்தியாசம், செயற்பாடுகள் வித்தியாசம், அமைப்புகள் வித்தியாசம், எல்லாருமே அடிப்படையில் ஒன்றுதான். பெரிய அநியாயம், கொலை, அதே போன்று கொள்ளைகள், அதே போன்று சொத்து அபகரிப்புகள். ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் நடந்து கொண்டது போன்று இந்த காலத்தில் நடந்து கொண்டார். பசியிலே போட்டான், பசியிலே போடுவது, அதே போன்று மக்களை உஷ்ணத்திலே சிரமப்பட வைப்பது, உதவி நெருக்கமானவர்களை கைவிடுவது. அபூ ஜஹல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கும் அந்த பொருளாதார தடை விதித்து அடைத்து வைத்தது போன்று அந்த இந்த காலத்திலும் பசியில் அடைத்து வைக்கிறார்கள். அபூ ஜஹலுடைய வேலையை செய்பவர்களும் அபூ ஜஹல் போன்றவர்கள் தான். அதே போன்று ஃபிரௌனுடைய வேலை செய்யக்கூடியவர்கள் ஃபிரௌன் போன்றவர்கள் தான். எனவே அநியாயக்காரர்கள் யார் இந்த காலத்தில் இருக்கிறார்களோ முன்னைய கால அநியாயக்காரருடைய செயல்களை வேறு உருவில் செய்தாலும் அடிப்படையில் அது அநியாயம், அராஜகம், அது அயோக்கியத்தனம். எனவே அவர்கள் எங்களை கோபப்படுத்திய பொழுது நாங்கள் அவர்களை தண்டித்தோம் என்ற ஆயத்துக்கிணங்கு சுஹ்ருடைய ஐம்பத்தி ஐந்து வசனத்துக்கிணங்கள் இவர்களுக்கும் தண்டனை ஃபிரௌனுக்கு வந்தது போன்று, காரனுக்கு வந்தது போன்று, ஆசமுதுக்கு வந்தது போன்று, அபூ ஜஹலுக்கு வந்தது போன்று, அப்துல்லா பின் உபைக்கு வந்தது போன்று இந்த கால இவர்களுடைய சகாக்களுக்கும் வரும் என்பது குர்ஆனுடைய நிதர்சனமான உண்மை என்பதை சொல்லிவிட்டு பாருங்கள், எங்கே அவர்கள் முன்னைய கால அநியாயக்காரர்கள், அராஜகர்கள், அந்த காலத்தில் வாழ்ந்த அயோக்கியர்களும் எங்கே? கிஸ்ராக்கள் எங்கே? கைசர்கள் எங்கே? ஃபிரௌன்கள் எங்கே? ஆத் எங்கே? சமூத் எங்கே? அதே போல் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து கூட்டம் எங்கே? அநியாயக்காரர்கள் எங்கே? அதே போன்று எப்பொழுதுமே அத்துமீறலில் ஈடுபட்ட அராஜகர்கள், அநியாயக்காரர்கள், அழிச்சாட்டியம் புரிந்தவர்கள் எங்கே அழிந்து நாசமாகினார்கள். எனவே இவர்களும் அழியவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள், அழிய போகிறார்கள். பொறுமைசாலிகளே, எப்பொழுதுமே நீங்கள் வரலாற்றை தேர்ச்சி பாருங்கள், வரலாற்றை புரட்டுங்கள், பொறுமை செய்யுங்கள், விடாப்பிடியாக இருங்கள், தைரியமாக இருங்கள். சமூகம் எப்பொழுதுமே வெற்றி தைரியத்தின் மூலம், பொறுமையின் மூலம், ஒற்றுமையின் மூலம் பெற முடியும். எனவே வரலாற்றை புரட்டி பார்த்து பதரை சிந்தித்து பாருங்கள், உஹதை சிந்தித்து பாருங்கள், ஹந்தக்கை சிந்தித்து பாருங்கள். அங்கே அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, பொறுமை, மன தைரியம், ஈமான் வென்றது, மோமின்கள் வென்றார்கள். பெரும் படைப்பட்டாலும் எல்லாம் ஆயுத பாணிகள் எல்லாம் தோல்வியை தழுவினார்கள் என்பதை சொல்லி பாருங்கள். எனவே இப்படியான ஈமான் நல்ல நிம்மதி, பாதுகாப்பை மனதிலே ஊட்டுகிறது. நீதி நேர்மையை இஸ்லாம் போதிக்கிறது. அது வரலாற்று ரீதியான உண்மை. அநியாயம், அராஜகங்கள், அத்துமீறல்களை கொண்டு நாங்கள் ஒருபோதும் அதை நாங்கள் எதிர்க்க மாட்டோம். நாங்கள் ஈமானை கொண்டு, தைரியத்தை கொண்டு, பொறுமையை கொண்டு, நல்ல பண்பாடுகளை கொண்டு தான் எதிர் எதிர்ப்போம். எனவே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதிலே சந்தேகமில்லை. இப்படித்தான் நாங்கள் எதிரிகளை எதிரிகளுக்கு நாங்கள் பதில் கொடுப்போம். சத்தியம் அசத்தியத்தை இப்படித்தான் நாங்கள் பிரித்து காட்ட முயற்சிப்போம். பொதுவாக நாங்கள் மிகவும் கடுமையான ஒரு தேவை இருக்கிறது, அல்லாஹ்வோடு நல்லெண்ணம் வைப்பது, அல்லாஹ்வோடு நாம் நல்லெண்ணம் வைப்பது, நற்சகுணமாக சிந்திப்பது, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பது, அல்லாஹ்வின் மீது ஆ பேராதரவு வைப்பது, அது எப்பொழுதும் நமக்கு அத்தியாவசியமான ஒன்று. சிரமங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் வரும் பொழுது, அசம்பாவிதங்கள் நடக்கும் பொழுது, பாதகமான விடயங்கள் நடக்கின்ற பொழுது, கஷ்டமான நிலைமை வரும்பொழுது, சவால்கள் வரும்பொழுது அல்லாஹ்வுடைய நம்பிக்கையோடு அதை முகம் கொடுப்பது, நிராசையாகுவது இல்லை. பாருங்கள் எப்படி அழகான வார்த்தைகள். நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட நிராசையாக வேண்டாம். சுமர் ஐம்பத்தி மூன்று. யூசுப் தன்னுடைய மகன் தன்னுடைய சகோதரர் பென்யாமினுக்கு சொன்னார்கள், நான் உங்களுடைய நான் இருக்கிறேன் உங்களுடைய சகோதரர், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் உங்களை நீங்கள் சிரமப்படுத்திக் கொள்ள வேண்டாம், மனம் வருத்தம் அடைய வேண்டாம், நீங்கள் அலட்டிக் கொள்ள வேண்டாம், நான் உங்களுடைய சகோதரன், உங்களுக்கு உதவியாக இருக்கிறேன் ஆறுதல் சொன்னார்கள். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே ஊரிலிருந்து கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு பயந்து வந்த பொழுது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் ஆறுதல் சொன்னார்கள், பயப்பட வேண்டாம், நீங்கள் தப்பிவிட்டீர்கள், அநியாயக்கார கூட்டத்திலிருந்து தப்பிவிட்டீர்கள் என்று ஆறுதல் சொன்னார்கள். கசஸ் இருபத்தஞ்சு வசனம். அதே போன்று நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நீங்கள் நிராசையாக வேண்டாம், சூரா யூசுப் எண்பத்தி ஏழாவது வசனம். அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுர் குகையிலே அபூபக்கர் அவர்கள் சொன்னார்கள், லா தஹசன், கவலைப்பட வேண்டாம், சஞ்சலப்பட வேண்டாம், நிச்சயமாக அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். தௌபா நாற்பது. இப்படியான வாஸ் ஆயத்துகளில் நம்மை தைரியப்படுத்துகின்றன, அல்லாஹ்வின் நல்லெண்ணத்தை உண்டு பண்ணுகின்றன, நற்சகுணமாக சிந்திக்க வைக்கின்றன. அதே போன்று பலஸ்தீன் பூமியிலே தன்னை போராளிகளாக நிறுத்துகின்ற போராளிகளை நீங்கள் கவலைப்பட நிச்சயமாக அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். மனதிலே உண்மையிலே நிம்மதி சந்தோஷத்தை அல்லாஹ் உண்டு பண்ணுவான். கஷ்டமான கலக்கமான நெருக்கடி நெருக்க மனதிலே நிம்மதியை தருவது அல்லாஹ்வுடைய பெரும் பாக்கியம், அல்லாஹ்வுடைய உதவி. அது உண்மையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றக்கூடிய ஒரு இறை வழி, அல்லாஹ்வுடைய ஒரு ஒரு முறை. பாருங்கள், இந்த உம்மத்துக்கு நன்மாராயம் சொல்லுங்கள். எப்படி நன்மாராயம் முராபித்தீங்கள் சொல்லுங்கள். உயர்வு கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், பொறும் வெற்றி கிடைக்கும், நல்ல பூமியிலே வசதியான நிலைமைகள் உண்டாகும், உங்களுக்கு பூமி அல்லாஹ் வசப்படுத்தி தருவான், உங்களுக்கென்றே அல்லாஹ் ஆக்கி தருவான் என்ற அந்த ஆறுதல் அளிக்கக்கூடிய கண்ணியமும் வெற்றியும் நமக்கு குவியும். வீட்டிலே வெற்றி கிடைக்கும், நமக்கு உதவி கிடைக்கும், பூமியிலே விசாலமாக வாழ்வதற்கான வசதி வாய்ப்புகள் கிடைக்கும், இடம் கிடைக்கும் என்ற அந்த ஹதீஸை சொல்லி தை தௌபா செய்வது மிக முக்கியம். தௌபா செய்பவர் பாவமற்றவர் போன்று அந்த பாவத்தை விட்டுவிட்டால் என்று சொல்லிவிட்டு நீங்கள் நம்பிக்கையோடு அல்லாஹ்வுடைய துஆ கேளுங்கள். இஸ்திக்ஃபார் செய்து பரக்கத்து துஆ செய்து முதல் குத்பா முடித்துவிட்டு இரண்டாவது குத்பா ஸலவாத் கூடிய போது மஸ்ஜிதை நீங்கள் பாதுகாப்பு, மஸ்ஜித் அக்ஸாவை பாதுகாப்பது, பரிசுத்தமான பூமி, தூய பூமி, பரக்கத்தில் தொழுவது எல்லாம் பெரும் பாக்கியம். அதிலே எல்லா விடயங்களும் நீங்கள் ஈடுபடுகிறீர்கள், கண்ணியமான முறையில் நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள். எப்பொழுதுமே எங்களுடைய உள்ளங்களை உங்களுக்கு சிறந்த ஒரு நல்ல அது ம மஸ்ஜித் அக்ஸாவுக்கான ஒரு விசேஷமான ஒரு இடமும் கண்ணியமும் நம்முடைய உள்ளங்கள் இருக்கின்றன. அது கட்டிடம் அல்ல, அது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டது. அது நம்முடைய எழுச்சி, நம்முடைய ஆன்மீகம், நம்முடைய உயிரோட்டம். மஸ்ஜித் அக்ஸா வெறும் இபாதத்துக்காக ஒன்று சேருகின்ற இடம், வணக்க ஒன்று சேருகின்ற இடம் அல்ல, ஈமானுடைய அடையாளம், ரஹ்மானுடைய வீடு. அதே போன்று அது பொதுவாக அந்த மஸ்ஜித் அக்ஸாவுடைய அன்பு நம்முடைய உள்ளத்தில் மேலோங்க வேண்டும். அது வெறும் கட்டிடம் அல்ல, அல்லாஹ்வுடைய புனித ஸ்தலம் என்று சொல்லிவிட்டு அதை நீங்கள் பாதுகாக்க விட்டுக் கொடுக்கக்கூடாது. அதை எப்பொழுதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜித் அக்ஸாவில் நபிமார்களுக்கு இமாமத் செய்த தொழுகை நடத்தியது. அதே மாதிரி வாழையடி வாழை நபிமார்கள் மூலம் நிர்வகிக்கப்பட்ட மஸ்ஜித் அது. அது நபிமார்கள் தான் அவருடைய நிர்வாகிகளாக இருந்திருக்கார்கள், கண்காணிப்பாளர் இருந்திருக்கார்கள், இமாம்களாக இருந்திருக்கார்கள், மக்களுக்கு தலைமை வகிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கார்கள். அப்படி பாதுகாக்கப்பட்டு வந்த ஒரு நம்முடைய சொத்து, இஸ்லாமியருடைய முஸ்லீம்களுடைய ஒரு சொத்தை நாங்கள் பேண வேண்டும், கவனிக்க வேண்டும். அதை நாங்கள் கைவிட்டு விடக்கூடாது. நம்முடைய நம்முடைய நகரம் பரிசுத்த நகரம், அது குதுஸ் நகரம். எனவே அது அது உண்மையிலே நகரங்களுக்கெல்லாம் ஒரு மலர் ஒரு மலர் செண்டு போன்று அவ்வளவு பரக்கத்தான பெருமதியான ஒரு மாணிக்கம் போன்ற நகரம் மைத்துல் பக்ஸ் என்று சொல்லக்கூடிய குதுஸ். எனவே அது எப்பொழுதுமே அது இலங்கிக் கொண்டிருக்க வேண்டும், ஒளியூட்டப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். அது எப்பொழுதுமே அது கம்பீரமாக அது காட்சியளிக்க வேண்டும். அது புனித பூமி அல்லவா, அது கண்ணியப்படுத்தப்பட்ட நகரம் அல்லவா. எப்பொழுதுமே அது நம்முடைய பார்வைகளை அதை எப்படியுமே ஈர்த்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய பார்வை அதன் பக்கம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் அதனோடு, நம்முடைய உள்ளங்களை அந்த மஸ்ஜித் வெல்ல வேண்டும். நம்முடைய உள்ளங்களை அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டுப்படுத்த வேண்டும். அந்த அளவுக்கு ஈர்ப்பு ஏற்பட வேண்டும் மஸ்ஜிதுல் அக்ஸாவோடு. கியாமத்து நாள் வரைக்கும் அல்லாஹ் அதை பாதுகாப்பான். அது பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் நாம் ஈடுபடுவோம், ஈடுபட்டு கொண்டே இருப்போம். அதை நாங்கள் கொள்கை ரீதியாக நம்பிக்கை கொண்டவர்களாக அல்லாஹ்வுடைய வாக்குறுதி மீது உண்மையான நம்பிக்கை வைத்தவர் நமக்கு வெற்றி கிடைக்கும். மஸ்ஜிதுல் அக்ஸா முழுமையாக நம்முடைய கட்டுப்பாட்டில் வரும், நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குறுதிகளை நாம் நம்புவோம் என்ற தைரியமான ஒரு அறைகூவலை விடுத்து நீண்ட துவா பிரார்த்தனையோட ஹத்தீப் ஹாலித் அபு ஜுமா ஹஃபிதுல்லாஹ் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய ஹுத்பா முற்றுப்புள்ளி வைக்கிறார். எனவே மூன்று ஹுத்பாக்கள் மூலமும் பயனடைவோம். உஷ்ணமான காலநிலை, சூடு, உஷ்ணம், அமளிபாத்தில் குறைபாடு செய்யக்கூடிய இதை வைத்து மறுமையுடைய உஷ்ணத்தை, மஹ்ஷருடைய உஷ்ணத்தை உணர்ந்து நாங்கள் நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய, மறுமையுடைய உஷ்ணத்திலிருந்து குளிரடையக்கூடிய அமல்களிலே ஈடுபட வேண்டும் என்ற படிப்பினை. இரண்டாவது அந்த ஹுத்பாவில் கல்வி எப்படி, எந்த நோக்கத்தில் கற்கணும், எப்படி கற்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும், மாணவருடைய கடமை என்ன, ஆசிரியருடைய கடமை என்ன, பெற்றோருடைய கடமை என்ன, சமூகத்தின் நல்ல பிரஜைகள் உருவாக்குவதிலே கல்வியினூடாக ஒழுக்க விழுமியங்களோடு, ஆன்மீகத்தோடு, நல்ல நெறிப்படுத்தலோடு, பண்பாடுகளோடு மாணவர்களையும் பிள்ளைகளையும் நாங்கள் கண்காணிப்போடு வழிநடத்த வேண்டும் என்ற இரண்டாவது ஹுத்பா அந்த படிப்பினை நமக்கு தருகிறது. மூன்றாவது மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பூமி, பலஸ்தீன் மக்களுடைய வாழ்க்கை சிரமங்கள், கஷ்டங்கள், மரணித்தவர்கள் வாழ்ந்து சென்றவருடைய வாழ்க்கை மூலம் படிப்பினை பெறுவோம். சமகாலத்திலே படிப்பினை விட எதிர்காலத்திலே திட்டத்தோடு செயல்படுவோம், முன் முன் திட்டத்தோடு சிறந்த முறையில் வெற்றியை அடைவோம் என்ற தலைப்பில் அந்த குத்பா இந்த மூன்று குத்பாக்கள் நாமும் பயனடைந்து பிறருக்கும் எத்தி வைப்போம் என்று கூறியவனாக நிகழ்ச்சியை தயாரித்து வழங்கும் நண்பர் ரிஸ்வானுக்கு நன்றி கூறியவனாக நேயர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத்தும் பரக்கத்தும் செய்வானாக என்ற துவாவோடு மீண்டும் ஒரு மனாப் இஸ்லாம் நிகழ்ச்சியிலே உங்கள் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.